இன்றைக்கி பார்க்க போகிறது S I R, special intensive revision, சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். பீகாரில் வந்து இது பண்ணி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த திருத்தம் பண்ண பிறகு அதில் நாற்பத்தி ரெண்டு பீகாரில் வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வாக்காளர் வந்து நீக்கியிருக்காங்க. இதை வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கு வந்து ஒரு ஆயிரம் வாக்காளர் இருப்பாங்கன்னு வைங்களேன். அதை வந்து செக் பண்ணுறதுக்காக வந்து பிளாக் ஆஃபீஸர்னு ஒருத்தர் வருவார். வந்து அவர் வந்து செக் பண்ணுவார். அதாவது அந்த ஊர்லேருந்து அட்ரஸ் மாறி போயிட்டாங்களா, இல்லை இறந்து போயிட்டாங்களா, இல்லை புதுசாக யாராவது குடி வந்து அவங்களுக்கு ஓட்டு தேவை, அந்த இடத்துக்கு அடையாள அட்டை தேவையா, வாக்காளர் அட்டை தேவையா அப்படிங்கிறத சேர்த்துப்பாங்க. இதை வந்து செக் பண்ணுற தகவல் கொடுக்குறவர் வந்து பிளாக் ஆஃபீஸர். இதுக்கடுத்து இந்த இது அந்த வாக்குச்சாவடியிலேருந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து அது எங்கே மேலே போகும்னா தாலுகாக்கு ஒருத்தர் வச்சுருப்பாங்க, A E R O, assistant election registration officer, தாலுகாக்கு ஒரு ஒருத்தர் வச்சுருப்பார். பிளாக் ஆஃபீஸர் கொடுத்த லிஸ்ட்டை வந்து ஏஇ ஆர்ஓ வந்து செக் பண்ணிக்கிடுவார். அது போக இது முடிஞ்சவொடனே டிஸ்ட்ரிக்ட் மெஜிஸ்ட்ரேட் வந்து பண்ணுவார். அது வந்து கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து, அதாவது ஏஇ ஆர்ஓ பண்ணின வாங்கியிருந்ததை வந்து அவர் வந்து ரீகரெக்ஷன் எதுவும் செக் பண்ணி கேட்டுப்பார். அதுபோக அவர்கிட்டையும் சப்போஸ் உங்கள் ஊரில் யாராவது பேர் நீக்கமோ எதுவும் குறை இருந்தால் கூட நீங்கள் அந்த டி டிஎம் கிட்ட, டிஸ் டிஸ்ட்ரிக்ட் மெஜிஸ்ட்ரேட்டை மெஜிஸ்ட்ரேட்டுகிட்ட நீங்கள் மனுவாக கொடுத்து நீங்கள் திரும்ப அங்கேயும் கொண்டு போய் இங்கே, அதாவது பிளாக் ஆஃபீஸர் ஏஇஆர்ஓவால் சரியாகாமல் மிஸ்டேக் இருந்தால் கூட நீங்கள் அங்கேயும் போய் மனு கொடுத்து சரி பண்ணிக்கலாம். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா தலைமை தேர்தல் அதிகாரியை போய் பார்க்கலாம். தலைமை தேர்தல் அக அதிகாரி வந்து block officer, A E R O, district magistrate இவங்க மூணு இதுலையும் எது சம்மந்தமான மனு இருந்துச்சுன்னா அந்த தலைமை தேர்தல் அதிகாரி வந்து அந்த மனுக்களை வந்து சரி பார்த்து அது என்னன்னு பார்த்து ஆக்ஷன் எடுப்பார். இது போக மொத்தம் இந்த S I R வந்து மொத்தம் பன்னெண்டு மாநிலத்தில் மாநிலத்தில் நடத்த நடத்தப்பட போகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேச, சத்தீஸ்கர், கேரளா, மத்திய பிரதேஷ், கோவா, ராஜஸ்தான், அந்தமான் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவு, புதுச்சேரி. இந்த மூணு வந்து லாஸ்ட்டாக சொன்ன மூணு வந்து யூனியன் பிரதேசம். இந்த பன்னெண்டு மாநிலத்தில் நடக்க போகுது. இதில் தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், கேரளா, புதுச்சேரியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் நடக்க போகுது. அதனால எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த முதல் இந்த நாலு மாநிலத்தில் முதலாக அடுத்த கட்டமாக வந்து நம்ம S I R வந்து வாக்காளர் பட்டியல் திருத்தம் வந்து பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க, இம்மிடியட்டாக முடிக்க சொல்லி. உங்கள் வாக்குச்சாவடிக்கு வந்து பிளாக் ஆஃபீஸர் வருவார். அவர் வந்து ஒரு பதினோ வந்து உங்கள்கிட்ட வந்து அடையாள அட்டத்தில் வந்து ஒரு பதினோரு விஷயங்கள் கேட்பாங்க. அதில் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை காட்டி நீங்கள் பேர் திருத்தத்துக்கு வந்து இந்த பதினோரு அடையாள அட்டையில் ஏதாவது ஒன்றை காண்பிச்சு நீங்கள் அவர் கூட பேசிக்கிடலாம். அது என்னென்னா அரசு அலுவலர் என்ற சான்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன் அரசு வங்கி அட்டை, தபால் நிலைய அட்டை இதுவும் கொடுக்கலாம். அடுத்து உங்களுடைய பிறப்புச் சான்றிதழ், இல்லை பாஸ்போர்ட்டு, இல்லை சர்டிஃபிகேட்டு, இல்லைண்டா இருப்பிடச் சான்று, இல்லைண்டா வன உரிமை சான்று, அதாவது வன ஃபாரஸ்ட் ஏரியாவில் வசிக்கிறவங்களுக்குன்னு ஒரு உரிமை சான்று இருக்கும் அது, இல்லை என்ஆர்சி, அதாவது சி சிஏஎம்ங்கள சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி, அதாவது வெளி வெளி மாநிலம் வெளிநாடுகள்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு குடியுரிமை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக ஒரு சர்டிஃபிகேட் இருக்குங்க. அது வந்து என்ஆர்சி, அந்த சிஏஏ அந்த சர்டிஃபிகேட்டு அது இருந்தாலும் ஓகே. இல்லைன்னா ரேஷன் கார்டு, இல்லைன்னா லேண்டு, உங்களுக்கு ஒரு நிலம் இருக்கிறதுக்கான பட்டா, இல்லைன்னா வீட்டு வரி ரசீது, பதினோராவது வந்து ஆதார் கார்டு கூட கேட்கலாம். இந்த எதையாவது அவங்கக்கிட்ட காட்டி அந்த வாக்கு வா பிளாக் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் அந்த பெயர் திருத்தத்துக்கு பேசிக்கிடலாம். இதில் ஒன்றை காட்டினா கூட போதும். இதில் வந்து மூணு வகையான ஃபார்ம் கொடுப்பாங்க. பிளாக் ஆஃபீஸர் வந்து மூணு வகையான ஃபார்ம் கொடுப்பாங்க. இதில் வந்து ஃபார்ம் நம்பர் சிக்ஸு, இது என்னென்னா புது வாக்காளர் சேர்ப்புக்கு வந்து இந்த நீங்கள் பதினோரு ஆவணத்தில் வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃபை காட்டி இந்த ஃபார்ம் ஒன்று புதுசாக வரவங்க, புது இப்போ பதினெட்டு வயசானவங்களுக்கு நீங்கள் ஃபார்ம் ஆறை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்ம் ஏழு வந்து சப்போஸ் யாராவது இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க ஆனால் இருந்தாலும் ஓட்டில் இருக்காங்க அப்படின்னா அதை நீக்கிறதுக்கு, ஒருவேளை அந்த ஊரை விட்டு குடிபெயர்ந்து வேறு இடத்துக்கு போயிட்டாங்கடா அட்ரஸ் சேஞ்சு, அவங்களையும் நீங்கள் நீக்கலாம் அவங்க கொடுத்து. அப்புறம் ஃபார்ம் எட்டு வந்து கரெக்ஷன், சப்போஸ் உங்கள்கிட்ட இருக்கிற ஆல்ரெடி இருக்கிறதுல ஏதாவது நேமில் கரெக்ஷனு, இல்லை அப்பா பேர் ஏதாவது ஸ்ட்ரீட்டு மாதிரி இருந்தால் அந்த கரெக்ஷன் எழுதி கொடுத்துக்கலாம். இந்த S I R எதுக்காகண்டா ஆல்ரெடி பீகாரில் பண்ணி முடிச்சிட்டாங்க பெயர் திருத்தம், வாக்காளர் அடையாள அட்டையில் வந்து புது திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. அதில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இதை ஏன் மாநில கட்சிகள், குறிப்பாக தமிழ்நாட்டு கட்சிகள்லாம் எதுக்குறாங்க அப்படின்னா, இப்போ பீகாரில் வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் நீக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒருவேளை அந்த மண்ணுக்கு தேவையான அரசியலை வந்து அந்த இடத்த விட்டு குடிபெயர்ந்து வந்துட்டாங்க, இவங்களை விட்டு நம்மளுக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லி வெளியில் போனவங்க கு குடியேறி போனவங்கன்னு சொல்லி நீக்கிடுறாங்க. இப்போ என்ன ஆகும்டா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து குடியேறி இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து குடியேறினவங்களுக்கு அங்கே நீக்கிட்டா புதுசாக குடியேறின இடத்துல உங்க இரு ஏறினவங்களுக்கு நம்ம வாக்காளர் அட்டையில் அட்டை கொடுத்தே ஆகணும். இப்போ பீகாரில் ஒருத்தரை நீக்கிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் குடியேறியிருந்தால் அவருக்கு நம்ம இங்கே வாக்காளர் அட்டையை கொடுத்தாகணும். இது என்ன ஆகுது, நம்ம கொடுத்தோம்னா வெளி மாநிலம் அதன் அதாவது வடக்குலேருந்து வரவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா அவங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவாகத்தான் இருப்பாங்க, நம்மளுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்கங்கிறது ஒரு சின்ன கணக்கு. இது போக திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலையுமே வந்து பல பேர் ஒரு ஆள் ரெண்டு மூணு இடத்துல எல்லாம் ஓட் ஓட்டு வச்சு போட்டுக்கிட்டெல்லாம் இருக்காங்க. அதையும் நான் சில இடங்களையெல்லாம் கண் கூட பார்த்துருக்கேன். ஒருவேளை இவங்க அப்படி பாஜக உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி எதுக்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி நமக்கு ஃபேவராக இருக்க வா வாக்காளர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருவாங்கங்கிற ஒரு சின்ன அச்சமும் இருக்கக்கூடும்.
அதாவது ஒரு புது இடத்துலேருந்து இனி ஒரு இடத்துக்கு குடிபெயர்ந்தவங்களுக்கு வந்து அந்த இடத்தோட அரசியல் புரிதல் வந்து பொதுவாக இருக்காது. இப்போ இங்கே வந்து வெளி மாநிலத்திலேருந்து என் தமிழ்நாட்டில் யாராவது குடியேறாங்களா வெளி மாநிலத்துக்காரங்க, இங்கே இருக்க மண் மக்களோட பண்பு, கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் தெரியாது. அப்போ அந்த மண்ணுக்கும் மக்களுக்கானவனை தேர்ந்தெடுக்காமல் யாரை அவங்க உள்ளே விட்டாங்களோ அவனுக்கு தான் ஓட்டு செலுத்துவாங்க. இப்போ இப்போ நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அங்கே நீக்கிடுவாங்க. இங்கே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் ஓட்டு இருக்கோ இல்லையோ, நிறையா பேர்த்துக்கு ரேஷன் கார்டு இருக்குது, வீட்டு அட்ரஸ் எல்லாம் இருக்குது. இப்போ உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இதெல்லாம் யார் பண்ணி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஓட்டு போக ஆரம்பிச்சிடும். அதாவது பொதுவாக எலெக்ஷன்னா என்ன, ஒரு சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்கணும். ஆனால் அப்படி கிடையாது. இப்போ நான் புதுசாக ஒரு இடத்துக்கு போயிருக்கேன், எனக்கு யார் ஃபேவர் ஃபேவராக பண்ணி தராங்களோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். இந்த அபாயம் இருக்குது. சாதகமும் இருக்குது, சில பாதகமும் இருக்குது. இருந்தாலும் மக்கள் இதை யோசித்து தான் முடிவு எடுக்கணும். நன்றி.